வணக்கம். சில வினா விடைகளை இப்போது பார்ப்போம். வடசொல் என்பது எந்த மொழியிலிருந்து வந்தது? சமஸ்கிருதத்திலிருந்து வந்து தமிழில் வழங்குவதே வடசொல். நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனக கிழிதருமி கருளினோன் காண் என்ற சங்கம் பற்றிய குறிப்பு இடம்பெறும் நூல் எது? தேவாரம். பொறுத்துக. தலைச்சங்க புலவர்கள் நான்காயிரத்து நானூற்று நாற்பத்து ஒன்பது, இடைச்சங்க புலவர்கள் மூவாயிரத்தி எழுநூறு, கடைச்சங்க புலவர்கள் நானூற்று நாற்பத்து ஒன்பது. தலைச்சங்கம் இருந்த ஆண்டுகள் நான்காயிரத்து நானூற்று நாற்பது. சங்கம் இருந்ததே இல்லை என வாதிட்டவர் யார்? பி டி சீனிவாச ஐயங்கார். கடைச்சங்கம் இருந்த இடம் எது? உத்தரமருதை. கடைச்சங்கம் இருந்த இடம் எது? உத்தரமதுரை. மன்னரின் உறைவிடத்திற்கு வழங்கப்பட்ட பெயர் எது? கோயில். சங்க காலத்தில் வெற்றிக்குரிய தெய்வம் யார்? கொற்றவை. கொய்து, மார்பு, மூழ்கு இவை எந்த குற்றியலுகரத்திற்கான எடுத்துக்காட்டுகள்? இடைத்தொடர் குற்றியலுகரம். பேரியாழ் பயன்படுத்தப்படும் திணை எது? பெருந்திணை. திராவிட மொழிகளை ஓரின மொழி என கண்டறிந்தவர் யார்? கால்டுவெல். கடன்படா வாழ்வை வலியுறுத்தும் அறநூல் எது? இனியவை நாற்பது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? ராசேந்திர சோழன். சிந்து சமவெளி மக்கள் வழிபட்டது எதனை? லிங்கத்தை. முருக வழிபாட்டை பற்றி நமக்கு தெரிவிக்கும் முதல் நூல் எது? திருமுருகாற்றுப்படை. பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற விவாதத்திற்குரிய நூல் எது? நெடுநல்வாடை. திவிட்டன் விசயன் இருவரின் கதையை கூறும் நூல் எது? சூளாமணி. ஐம்பெருங்காப்பியங்களுள் முதன்மையான காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஒட்டக்கூத்தர் பிறந்த ஊர் எது? திருவெறும்பூர். வசைப்பாடுவதில் காளமேகத்தை போன்ற முஸ்லிம் புலவர் யார்? சவ்வாது புலவர். தென்காசி கோயிலை கட்டிய மன்னன் யார்? சடையவர்மன். சிதம்பரம் கோவிலை படைவீடாக பயன்படுத்தியவர்கள் யாவர்? பிரெஞ்சுக்காரர்கள். தமிழகத்தின் இரண்டு கா இருண்ட காலம் எனப்படுவது யாருடைய காலம்? களப்பிரர் காலம். ஆதியாழ் என்று அழைக்கப்படும் யாழ் எது? நாரத பேரியாழ். சோழர் காலத்தை பெரும்புலவர் யார்? ஒட்டக்கூத்தர். வடநூற்கடலை கண்டுணர்ந்த சேனாவரையர் என்று பாராட்டியவர் யார்? சிவஞான முனிவர். கோதை நாச்சியார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஆண்டாள். ஓதல் பகையே தூதிலை பிரிவே என்று குறிக்கும் தூது எது? புறத்தூது. ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன பொருள் என்ன? அரசரும் அந்தணரும் தூது செல்ல சரியானவர்கள். அகத்தூதில் தூது செல்லாதோர் யார்? அரசன், அமைச்சன்.
பன்மொழி புலவர் என்று அழைக்கப்பட்டவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். பரிதிமாற் கலைஞர் என்று தன்னை அழைத்து கொண்டவர் சூரிய நாராயண சாஸ்திரிகள். உவமைக் கவிஞர் என்பவர் சுரதா. இறையனார் களவியலுக்கு உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். சேரமான் பெருமாள் இயற்றிய நூல் திருக்கைலாய ஞான உலா. காவிய தர்சம் என்னும் வடமொழி இலக்கண நூலின் மொழிபெயர்ப்பு தண்டி அலங்காரம். அடிதோறும் ஈற்றெழுத்து ஒன்றி வருவது இயைபு நயம். தனிநிலை என்று குறிக்கப்படும் எழுத்து ஆயுதம். பக்கம், சட்டம், தச்சன், கப்பல் இவை எந்த வகையான மெய்மயக்கத்திற்கு எடுத்துக்காட்டுகள்? உடல்நிலை மெய்மயக்கம். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று வளையாபதி. சமண காப்பியங்களில் முதன்மையானது எது? சிலப்பதிகாரம். இழந்த லெமூரியாவை எழுதியது யார்? Scott Elliot. திருந்திய திராவிட மொழிகள் எத்தனை என்று கால்டுவெல் கூறுகிறார்? ஆறு. குஞ்சுமல்லன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? முதல் பராந்தக சோழன். சங்கீர்ண ஜாதி எனும் சிறப்பு பெயர் பெற்றிருந்த மன்னர் யார்? மகேந்திரவர்மன். மடங்களுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? புள்ளிச்சந்தம். நளன் கதையை தமிழில் எழுதியவர் யார்? அதிவீரராம பாண்டியன். நன்றி.